வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். என்ன கோயிலுக்கு அப்படின்னு நினச்சி கேட்டிங்கன்னா, திருச்செந்தூருக்கு தான் கிளம்பி ரெடியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். அதுக்கு முன்னாடி திருமண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என் முதற்கண் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்மளுடைய சப்ஸ்கிரைபான சீலாவுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நான் அம்மா வீட்டிலேருந்து தான் கிளம்புறேன். அதனால் நான், அம்மா, தம்பி, தம்பி ஒய்ஃபு, என் வீட்டுக்காரு, அதுப்பிறகு எங்கள் அண்ணன் எல்லாருமே காரில் தான் கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா சஷ்டி விரதம் பிடிச்சதுனால அப்போயே போகணுன்னு நினச்சிருந்தேன், போக முடியல. அதனால் இன்றைக்கி மாத சஷ்டி, அதனால் இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம் பார்த்துக்கோங்க. பாப்புக்குட்டி எல்லாருமே கிளம்பி ரெடி ஆயிடுச்சு. அவங்க இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாப்பாட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, எங்கேயாவது கிளம்பிட்டோம் அப்படின்னா அழுது அந்த மேக்கப்லாம் அழிச்சிருவா பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் அழுதுகிட்டு இருக்கா. எவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணி விட்ருக்கேன் பார்த்துக்கீங்களா. ஆனால் என்ன, அழுது அழுது இந்த கோயிலுக்கு போகலேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ட்ரெஸ்ஸே கசக்கி விட்டுருவாளுக. நாங்கள்லாம் கிளம்பி ரெடி ஆகிட்டு அவங்க கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி. எங்கள் வீட்டுக்கார் பெட்ரோல் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். என் தம்பி, தம்பி ஒய்ஃப் தான் இருக்காங்களா, அவங்களும் வந்துட்டாங்க. சரி நம்ம கிளம்ப வேண்டியதான் கோயிலுக்கு. எனக்கு ஒரே ஹாப்பி பார்த்துக்கோங்க. ரொம்ப நாள் கழித்து நம்ம திருச்செந்தூர் கிளம்பியிருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி ஐயனை பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி விரதம் வேறு, சரின்ட்டு அப்படியே கிளம்பியாச்சு பார்த்துக்கோங்க. இது என்ன இடம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம போகிற வழியிலேயேவும் விரதம் விடலாம்னு சொல்லி ஹோட்டல் பார்த்தோம். அது வந்து இந்த ஹோட்டல் வந்து மணி ஐயர் ஹோட்டல் பார்த்துங்க. ஆத்தூர் பக்கத்தில் இருக்குது. ரொம்ப நல்ல ஹோட்டல். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி தான் போயிருக்கேன். ஆனால் வந்து எப்படின்னா, நான் சாப்பிட்ட அனுபவத்தை சொல்கிறேன். இந்த ஹோட்டல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம எவ்வளோ நாளும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு அவங்க பரிமாறுறாங்க. அந்த பரிமாறுற தன்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பார்த்துங்க. நாங்கள் வந்து சஷ்டி விரதங்கிறதுக்காக இந்த ஹோட்டல் வந்து பெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சாப்பாடு வந்து எவ்வளோ நாள் வச்சுட்டே இருக்காங்க, இன்முகத்தோடு வச்சுட்டே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பார்த்துங்க. நீங்கள் யாராவது திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போங்க. ஏன்னா நீங்கள் ஹோட்டல் தேடுறீங்க அப்படின்னா ஆத்தூர் பக்கத்தில், ஆத்தூருக்கு தள்ளி மெயின் ரோட்டில் தான் இருக்குது மணி ஐயர் ஹோட்டல்னு சொல்லிட்டு. இதில் சாப்பாடு நல்லா இருந்துச்சு. நீங்கள் யாராவது போனீங்கன்னா நான் சொன்ன ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போங்க. இதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கூட கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் நல்லா இருந்துச்சு. போய் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதனால் வெயிட் பண்ணி உக்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே போனோம் பார்த்துக்கோங்க. இது எப்படி இருக்குன்னா ரோட்டு மேலே உள்ள ஹோட்டல் தான்.
மணி ஐயர். ஏன்னா நம்ம எங்கேயாவது போகையில் வந்து ஒரு ஹோட்டல் அமையிறதாங்க கஷ்டம். நம்ம காசு கொடுத்து சாப்பிட்றலாம், ஆனால் சாதங்கள்லாம் நல்லா அமையாது, சாப்பிட்றதுக்கு உணவெல்லாம் அங்கே நல்லா கிடைக்காது பார்த்துக்கோங்க. இது நல்லா இருந்துச்சு. அதனால் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம திருச்செந்தூர் போக போகிறோம். பாப்பா பார்த்திங்களா, அங்கேயும் வந்து ஒரே சேட்டை தான். எவ்வளோ நாள் கூட்டுனாலும் சரி, குழம்புனாலும் சரி, சாப்பாடுனாலும் சரி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் எவ்வளோ நாள் சாப்பிடுங்க அப்படின்னு. நிறைய பேர்த்துக்கு 3 தடவை 4 தடவைலாம் கூட்டு வச்சுட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி ஹோட்டல்லாம் நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை. நல்லா இருந்துச்சு. எல்லாம் ஐயனோட செயல் தான் நினைக்கிறேன். சரின்னு அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதான். ஏன்னா எனக்கு பசி வேறு ரொம்ப எடுத்துருச்சுங்க. ஏன்னா அன்றைக்கி சஷ்டி விரதமாக காலையில் நம்ம வீட்டிலனா 12 மணிக்கே சாப்பிட்ருப்போம். 2 மணி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி நல்ல ஒரு விரதத்தை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இந்த ஹோட்டலுக்கு நம்ம வந்துட்டோம். நான், எங்கள் அண்ணா, வீட்டுக்காரர் எல்லாருமே ஒரே டேபிளில் உட்காந்து சாப்பிட்டோம். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து வாழைத்தண்டு பொரியல் வச்சுருந்தாங்க. சாரி, வாழைப்பூ பொரியல் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லாருமே நல்லா பழகுனாங்க பார்த்துக்கோங்க. அங்கே உள்ளவங்க எல்லோரும் நல்லா பழகுனாங்க. சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்து கோயிலுக்கு வந்தாச்சு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் தான். நம்ம தெய்வானை யானை கட்டியிருக்கிற இடத்துக்கு முன்னாடி தான் நின்னோம். பாப்பா பார்த்தீங்களா, சரியான கூட்டங்க, விலக இடமில்ல. எப்படி வரேனே அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுனே எனக்கு தெரியல, அந்தளவுக்கு கூட்டம். ஆனால் எங்கள் மாமா அங்கே இருக்கிறதுனால அவர் மூலிமா நாங்கள் போயிட்டோம் கோயிலுக்குள்ளே. சரி அந்த யானை சத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியே விடலை, உள்ளே தான் இருந்துச்சு அந்த தெய்வானை யானை. அதை பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டு கடற்கரைக்கெல்லாம் போகலை, ஏன்னா அவ்வளோ கூட்டமாக வேறு இருந்துச்சு. என் பாப்பா எப்படின்னா எங்கேயாவது கிளம்புறோம் அப்படின்னா ஒரே அழுக அழுக ஆரம்பிச்சிருவா பார்த்துக்கோங்க. நம்மளை அழுது கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு அழுவா. அப்படி தான் முரண்டு பிடிச்சா இப்போ வரைக்கும். சரி நான் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அப்படியே வரிசையில் நிற்போம்னு சொல்லிட்டு 100 ரூபா டிக்கெட்டில் வரிசையில் நின்னாச்சு. இந்த வீடியோவுக்கு எப்படி போஸ் கொடுக்காரு பாருங்க. சரின்ட்டு அப்படியே கோயில்களில் போகும் பட்டை கிட்டலாம் அடித்து சாமியெல்லாம் கும்பிட்டு ரொம்ப பக்தி பரவசமாக நம்ம ஐயனை பார்த்தத ஒரு ஹாப்பி பார்த்துக்குங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி கோயிலுக்கு ரொம்ப நாள் வரணும்னு நினச்சேன். இப்போயே எனக்கு சஷ்டி முடிஞ்சு எத்தனை மாதம், ஐப்பசி கார்த்திகை மார்கழி 3 மாதம் ஆச்சு. சாரி 2 மாதம் ஆச்சு. நம்ம ஐயனை போய் பார்த்துட்டு வந்தாச்சு.
சரியான கூட்டங்க. நான் சுற்றி காமிக்க முடியல, ஏன்னா என் பாப்பா வச்சுக்கிட்டு என்னால் ஃபுல்லாகவே எடுக்க முடியல பார்த்துங்க. 4 மணி ஆயிடுச்சு. கோயிலுக்குள்ளேயே ஒரு 3/4 மணி நேரம் நின்று சாமி கும்பிட்டு வேறு வந்தோம். அதனால தான் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. அடுத்த தடவை கண்டிப்பாக போடுறல, உங்களுக்கு சுற்றி எல்லா பக்கமும் எடுத்து நான் வீடியோ போடுறேன். சரியா? விலக இடம் இல்லை, ஏன்னா கல்யாண முகூர்த்தம் பார்த்திங்களா, அதனால் எல்லாமே ஜோடி ஜோடியாக பொண்ணு மாப்பிள்ளை எல்லாமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு பார்த்துக்கோங்க. அதுவும் ஐயனை பார்த்த ஒரு ஹாப்பியில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வேறு இருந்துச்சா. என் பின்னாடி இருக்குது எங்கள் அண்ணன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. அதுவும் கொஞ்சம் வேலை வேறு நடந்துகிட்ருக்கு பார்த்துக்கோங்க. அதனால் அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் வேலை நடந்துகிட்டே இருக்கனால சுற்றி சுற்றி வேலை வேறு நடக்குது. பக்தர்கள் கூட்டம் வேறு. அது ஐயப்ப பக்தர்கள்லாம் நிறைய வந்திருந்தாங்களா. சரின்னு ஓரளவுக்கு இது வந்து எப்படின்னா சாப்பிட்ற இடம், அன்னதான இடம். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் 3 வேளையும் அன்னதானம் நடக்குது. யாராவது போனீங்க அப்படின்னா ஹோட்டலில் கூட நீங்கள் சாப்பிட வேண்டாம், கோயிலுக்குள்ளே 3 வேளை அன்னதானம் நம்ம இந்த ஏறின ஒன்றுமே இருக்குது. விசாரிச்சுட்டு கூட போய் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் சாப்பாடு. நான் இந்த வட்டம் சாப்பிடல, ஏன்னா நான் விரதனால சாப்பிடலை. நீங்கள் யாராவது கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அன்னதானத்தில் போய் சாப்பிடுங்க. காலையில் 6 மணி ஸ்டார்ட் பண்ணி நைட் 8 மணி வரைக்கும் சாப்பாடு நடந்துகிட்டே இருக்கும். அது கூடுதலாகவும் நடக்கலாம், நீங்கள் கேட்டு விசாரித்து வச்சுக்கோங்க. போகிறவங்க போய் சாப்பிட்டுட்டுங்க, சரியா? பெரியவங்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா கடையிலலாம் காசு கொடுத்து சாப்பிட வேணாம். நீங்கள் எத்தனை வேளைனாலும் போய் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே கிளம்ப வேண்டியதான். 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, அதனால் என்ன செய்யலாம் அப்படின்னா கார் எடுத்துகிட்டு கிளம்புனா தான் நம்ம ஊருக்கு வர முடியும். கடற்கரைக்கெலாம் போகவே இல்லைங்க. ஏன்னா இன்னொரு தடவை வந்து போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கடற்கரை பக்கமே போகவே இல்லை. நான் இன்னொரு தடவை போகுவேன். போன பிறகு உங்களுக்கு எல்லாமே சுற்றி காட்டுறேன். இப்போ புதுசாக எல்லாமே கட்டியிருக்காங்க. ஹோட்டல்லேருந்து ரூம்லேருந்து எல்லாமே கட்டியிருக்காங்க. ஒரு நாளைக்கு வாடகை 2000 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா இருக்கும். நம்ம கோயிலில் போய் தங்குற அளவுக்கு எல்லா வசதியும் சூப்பராக இருக்குது. நீங்கள் யாராவது போகணுன்னு நினச்சிங்கன்னா போயிட்டு வாங்க, தங்கிட்டு கூட வாங்க, நல்லாயிருக்கும். நாங்கள் அடிக்கடி போவோம். இப்போ தான் என்னால் போக முடியல. எல்லா அருளும் முருகன் அருளாக இருக்கட்டும். நாள் என் செய்யும் வினைதான் என்ன செய்யும் இனி நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் தாளும் சிலமும் தண்டை சண்முக தோடும் கடமும் எனக்கு முன் வந்து தோன்றினேன். அரோகரா வேறுண்டு அறியேன் பராபரணி. அப்படியே கோயிலேருந்து அப்படியே கிளம்பியாச்சு.
நம்ம அப்படியேவும் கிளம்பி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். டீலாம் குடிக்கலாம் சொல்லிட்டு வர வழியில் ஒரு ஹோட்டல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப டயர்டாயிடுச்சு, மணி 8 மணி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. டீ எல்லாம் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு இப்போ முடிச்சுட்டு கிளம்பலான்னு சொல்லி வந்தாச்சு. பாய். நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம். அரோகரா வேறுண்டு அரியேன் பராபரனே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.